நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், வெறும் பெயரை மட்டுமே வைத்து ஒரு நபரை வசியம் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். அவருடைய பெயரை மட்டுமே வைத்து மிக எளிதாக வசியம் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்று நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். யாரை நீங்கள் பெயரை மட்டுமே வைத்து வசியம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த நபரினுடைய பெயரை மதிமயக்கி பூண்டின் தண்டில் சுத்தமான கொம்பு தேனை நனைத்து நீர் ஊற்றி சுத்தம் செய்யப்பட்டு துடைக்கப்பட்ட வெற்றிலையில் தொடர்ந்து நூற்றி எட்டு முறை எழுத வேண்டும். அதன் பிறகு நீங்கள் தேனை நனைத்து எழுதிய வெற்றிலையையும் ஆனை வணங்கி மூலிகையின் வேரினையும் தொட்டால்வாடி மூலிகையினுடைய வேரினையும் கோரோசனை புனுகு இவற்றுடன் ஒன்றாக சேர்த்து மூன்று ஜாமும் தொடர்ந்து அந்த நபரினுடைய பெயரை கூறி அதன் பிறகு வசிய மந்திரம் சொல்லிக்கொண்டே கல்வத்தில் நன்றாக மையாக ஆகும் வரை மேற்சொன்ன அனைத்து பொருட்களையும் ஒன்றாக வைத்து தொடர்ந்து மூன்று ஜாமும் கைவிடாமல் அரைத்து மை பதத்திற்கு மாற்றி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மை தயார் செய்ய பயன்படுத்தக்கூடிய மூலிகை வேர்கள் அனைத்தையும் கண்டிப்பாக முறைப்படி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் ஓதி படையலிட்டு கனிபலி கொடுத்து மட்டுமே எடுத்து பயன்படுத்த வேண்டும். அடுத்ததாக இந்த மையை யார் அரைப்பதற்கு அமர்கிறார்களோ அந்த நபர் மாமிசம் சாப்பிடாமலும் மது அருந்தாமலும் புகைப்பிடிக்காமலும் இருக்கக்கூடிய நபராக இருந்து செய்தால் மிகவும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மூன்று ஜாமம் அரைத்து மை பதத்திற்கு வந்த பிறகு அந்த மையினை வலித்து எடுத்து ஒரு வெள்ளி டப்பாவில் பத்திரப்படுத்த வேண்டும். பத்திரப்படுத்தப்பட்ட வெள்ளி டப்பாவில் உள்ள அந்த மையை ஒன்பது நாட்கள் பூஜையில் வைத்து வசியமாக வேண்டிய நபரினுடைய பெயரை சொல்லி தூபதீபம் காட்டி வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பிறகு வசியமாக வேண்டிய நபரினுடைய பெயரை சொல்லி நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த மையை நெற்றியில் வைக்க எந்த நபருக்காக நீங்கள் இதை செய்தீர்களோ அவர் எங்கு இருந்தாலும் எப்படி இருந்தாலும் உங்களை தேடி வெகு சீக்கிரமாக வந்து சேர்வார். இந்த மையை தயார் செய்யும் முறையை நமது காணொலியை பார்த்து தயார் செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். எங்களது உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் அல்லது மை தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள்.